அக்கா. ஷார்ட்ஸ்லாம் போட்டால் வேலைக்காக தெரியும்டா எனக்கு. நீ வாசு கோச்சிக்கலாம் இல்லை, எனக்கு தெரியும். நம்மளாம் வீடியோ போடணும், வீடியோவுக்கு தான் நம்மளுக்கு ஏர்னிங்ஸ் வரும் இல்லையா? வீடியோவே நான் ஒன்றும் போடுறதே இல்லைடா.
கஷ் கஷ்னு ஆ
ரூம்ல அதை வச்சு சொன்னேன் அக்கா. ஆ சரி அரவிந்த்.
எனக்கு ஹாப்பி பர்த்டேனா போட்டுக்கிறேன்.
மாத வருமானம் மூஞ்சிலே குத்திடுவ ஜெயராஜ். அந்த அளவுக்கு நமக்கு அறிவு இல்லைப்பா.
நான் ஹாப்பி பர்த்டேனா ஸ்கூலில் போட்டுக்கிறேன்.
உனக்கு ஏதாச்சும் தோணும் அக்கா, அதை பண்ணு. தோணுதுதான்டா நிஜமா. நீ சொல்ற மாதிரி லைவ் எல்லாம் விட்டுட்டு ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்சதை பேசி வீடியோ போடுவோன்னு தான் தோணுது எனக்கு. நிவாஸ் சொல்ற மாதிரி லைவ்லால ஒரு யூஸும் வர மாட்டேங்குது. அதாவது லைவ் 2-3 லைவ் போடுறதே கம்மி பண்ணி ஒரு லைவாக ஆக்கிடலாம் போல. இல்லை அந்த டைம்ல வேற ஏதாவது பண்ணுவோம் என்ன?
ஒரு புறாகன் பிடிக்க வந்த
ஆனா என்ன போடுறதுன்னு தாண்டா தெரியல கண்டென்ட். நம்ம அறிவுக்கு எதுவுமே எட்ட மாட்டேங்குது, என்ன பண்றது? ஷேடோ பேன் ஆகியிருக்கு அதுதான். ஆனா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வரும் அக்கா. அது எப்படா சரி பண்றது அதை சொல்ற அரவிந்தே. அரவிந்தே அது எப்படி சரியாகும் அதை சொல்லு. 1 வீக்ல சரியாயிடும்னு போன வாரம் சொன்னேன். 1 வீக் ஆயிடுச்சு. லொக்கேஷன் மட்டும் லைட்டா அப்பப்போ மாத்து, ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். லொக்கேஷன்னா வீட்டுக்குள்ள போடாம வேற எங்கனா போய் போட சொல்றியா? ஐயோ லைவ் விட்டு போறியா? நீ அழுவுறியா? உனக்கு சந்தோஷம் தானே?
போட்டு மட்டும் விடு. கொஞ்சம்
தெரியும்டா. நம்ம நைட்ல சென்ட் போறாங்க போட்டேன்.
ஏய் என்ன என்ன கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் வரணும்.
இதோ பாரு, சவுண்ட் வரணும். பாரு, மூக்கு மூணு பார்க்காத. இந்த உனக்கு தோணுதுலக்கா அதை பண்ணு.
உனக்கு போட்டு விட்றேன்.
சரிடா சரிடா நிவாசு. பொய் பொய்யா சொல்ல வாய்க்கு வந்ததை அடிச்சு விடு, அதான் கண்டென்ட். பொய் பொய்யா சொல்லு, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடா, இல்லைன்னு திட்டுவாங்களே. ஏன் எனக்கு வேண்டாம், எனக்கெல்லாம் வேணாம் வேணாம்.
நான் அமுக்கி வச்சிருவேன். எப்படி இது பண்ணோம், எப்படி இது பண்ணோம்னு சொல்லு.
கெமிக்கல் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, இதுதான் ப்ரெஸ் பண்ணும்.
எது இது பண்ணோம்? வா இது ப்ரெஸ் பண்ணிடுறேன்.
வேணாம் பாப்பா.
ப்ரெஸ் பண்ண பார்க்க ப்ரெஸ் பண்ணி பண்ணி பார்ப்போம்.
என்னதான் சொல்றாரு தர்ஷினி? பேர் என்ன? தன்ஷி. TN24. Thank you SSTT. ஏ பாப்பா, சொன்னா கேளு வை.
பயந்துட்டேன். உங்களுக்கு
உன்னை தாண்டி அதிகமாக லைவ் போடுறாங்க.
வைக்கிறது.
இது shadow ban, community guidelines check பண்ணி பாரு. அதை பார்த்து ரிமூவ் பண்ணாக்கா. எப்படா செக் பண்ணணும்? எனக்கு தெரியலையே, எதில் போய் செக் பண்ணணும்? எனக்கு சந்தோஷம். உனக்கு யார் சொன்னா? சும்மா கலாச்சேங்க. 20 TN24 ஃபைனுங்க. எல்லாரும் லைவ் போடுறாங்க. அழகா இருக்கிற இடத்துல அறிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அழகாவும் ஆண்கள் அறிவாகவும் இருக்கும். ம், அப்படியா? நமக்கு தேவை வியூஸ் தானே. லைவ் போடுறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை அக்கா. நான் மட்டும் ஆண் இருந்த தேனு மாதிரி ஒரு டேய் வேணாடா டேய், அந்த மாதிரி ஒரு சேனல் தேவையாடா நிவாசு? இரவு வணக்கம் ஜெயக்குமார். மகிஷா ஹாய். சரி, 9 ஆயிடுச்சு, முடிச்சுக்கலாம். தன்ஷி ஹாய்.